வணக்கம் அன்பு நண்பர்களே. தீபாவளி முடிஞ்சு இப்போ ஒரு பன்னெண்டு நாள் தான் ஆகுது. நாலாம் தேதியிலேருந்து தான் வேலைவாய்ப்பு துவங்குச்சு. நூற்றி முப்பத்தஞ்சு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடச்சிருச்சு. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மொத்தம் ஆயிரத்தி ரெண்டு நபர்கள் கம்பெனி நம்பர் வாங்கி நூற்றி எழுபத்தி ஏழு நபர்களுக்கு பார்த்திங்கன்னா சேல்ரி ஏரியா எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் ஆகாமல் இரநூத்தி பன்னெண்டு பேர் இன்டர்வியூ டேட் வாங்கி ஐம்பது பேர்த்துக்கு மேலே ஃபோனில் இன்டர்வியூ அட்டன் செய்யப்பட்டு நேரில் அறு ஐம்பது பேர் அட்டன் செய்யப்பட்டு நூற்றி அறுபது பேர் ஃபோனில் இன்டர்வியூ செய்யப்பட்டு ஐம்பத்தொம்போது பேர் பார்த்திங்கன்னா ஜாயின் டேட் வாங்கிட்டாங்க. முப்பத்தஞ்சு பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. நாற்பது பேர் பார்த்திங்கன்னா பத்து நாள் கழிச்சும் கன்ஃபார்ம் பண்ணி அங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிற தகவலை டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றேழு வேலைவாய்ப்பு இருக்குது. அதில் ஜாயின் டேட் வாங்கினவங்க மட்டும் ஐம்பத்தொம்போது பேர், ஜாயிண்ட் ஆனவங்க முப்பத்தஞ்சு பேர், ரீகன்ஃபர்மேஷன் ஜாயிண்ட்டு நாற்பது பேர். இதைத்தான் நம்ம ஜாயிண்ட் ஆனவங்களை இப்போ நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக யார் யார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட் நிட் ஃபினிஷர்ஸில் அக்கௌண்டன்ட்டு கோபிநாத்துங்கிறவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்விஏ யான்ஸில் பாரதின்னு சொல்லி வீரவாண்டியிலேருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து வேலன் பிரிக்ஸில் டிரைவர் ஹெவி ரமணன்னு சொல்லி மயிலாடு மயிலாடுதுறையிலேருந்து தங்குற இடத்தோடு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரேடிக்கல் அப்படிங்கிற நிறுவனத்தில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் பாலாஜின்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க. எஸ்ஆர் ட்ரேடர்ஸுங்கிற நிறுவனத்தில் விஜயகுமார்னு சொல்லி மதுரையிலேருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. காருண்யா நெட்வேரில் புவனேஸ்வரின்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிரதீஷா ஹோம் கேரில் செல்வமணின்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுவாக பார்த்திங்கன்னா தேவி ஹோமில் வனிதான்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க. என்கே என்டர்பிரைசஸில் டிரைவர் பேட்சில் சத்யராஜின்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ சக்தி கார்மெண்ட்ஸில் அர்ஜுன்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க. என்கே என்டர்பிரைசஸில் வீரமணின்னு சொல்லி ஃப்ரெஷர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அறவள்ளி ஏஜென்சிஸில் ராஜ் மீனால்னு சொல்லி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் மொபைல்ஸில் லாவண்யான்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸில் தீபக் பாண்டின்னு சொல்லி குமார் நகர்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து அதித் ட்ரேடர்ஸில் சூர்யான்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருக்காங்க. அறவள்ளி ஏஜென்சிஸில் செல்வம்னு சொல்லி ஹெல்ப்பர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. பிரதீஷா ஹோம் கேரில் காமாட்சின்னு ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் ஜாயின் டேட் வாங்கினவங்களும் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அவங்களோட தகவல் நீங்கள் பார்க்குறீங்க. எஸ்எஸ் இன்டர்நேஷ்னலில் அருண்குமார்னு சொல்லி ஜாயின் பண்ண போகிறாரு. வைசாலி டெக்ஸில் செக்யூரிட்டி குணசேகரன் ஜாயின் பண்ண போகிறாரு. இந்த மாதிரி இந்த லிஸ்ட் வந்து போய்கிட்டே இருக்கும். எக்கச்சக்கமான பேர் வந்து ஜாயின்ட் ஆகிட்டே இருக்காங்க. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் இரண்டு மூன்று நாட்களில் வேலை வாய்ப்பு கிடச்சிருச்சு. இதில் ஜாயின் பண்ணிங்க மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ண ஜிவிஸுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களையும் ஜிவிஎஸ் இவங்களை போலவே ஜாயின் பண்ண வைக்க முடியும். இதுக்காக தான் நாலு ஹெச்ஆர் இருக்காங்க, ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நூறு சதவீத வேலைவாய்ப்பை உறுதி செய்கிறதா ஜிவிஎஸோட மிக முக்கியமான வேலையே. கடந்த பதினஞ்சு வருஷமாக இதைத்தான் சேவையாக செஞ்சிட்ருக்கோம். காலைல பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இலவசமாக நீங்கள் வேலைவாய்ப்பு தேடிக்கலாம். ஒவ்வொரு ஹெச்ஆரும் உங்களை வேலை வாய்ப்பை, உங்களுக்கான வேலை வாய்ப்பை, நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் உறுதி செய்கிறதா அவங்களோட சேவையை. நீங்களும் ப்ராப்பராக நம்பரை வாங்கிட்டு வாட்ஸ்அப்பில் கம்பெனி நம்பர் அனுப்பிச்சிடுவாங்க. ப்ராப்பராக வாங்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இவங்கள மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.